அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி காலாண்டு பொதுத் தேர்வு எட்டாம் வகுப்பு சமூக அறிவியல் விடை குறிப்பை பார்க்கலாம். ஒன்று இங்கிலாந்து, ரெண்டு சிராஜ் உத் தௌலா, மூணு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தஞ்சி, நாலு கிராமம், அஞ்சு பார்த்திங்கன்னா மத்திய இந்தியா, டிசம்பர் அஞ்சு ஆறு, ஏழு வந்து ஈரநிலைமானி, எட்டு ரெண்டு புள்ளி எட்டு பர்சன்டேஜ், ஒன்பது அரசியல், பத்து வந்து அறுபத்தி ரெண்டு, பதினொன்று வந்து குடியரசுத் தலைவர், பன்னெண்டு வந்து சொத்துரிமை பெறுவது, பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு, பதினாலு உதயகுமார், பதினஞ்சு காசோலை. கோடிட்ட இடம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஜஹாங்கீர், ரெண்டாவது வங்காளம், மூணுக்கு பதினெட்டுக்கு மூணு நீர் சுழற்சியில் மூணு நிலைகள், ஒற்றை குடியுரிமை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு. பொறுத்துக்க வந்து பார்த்தீங்கன்னா டெல்லி வந்து இரண்டாம் பகதூர் ஷா, கான்பூர் நானா சாஹேப், ஜான்சி கான் பகதூர் கான், பிரைலி சாரி பீகார் வந்து கன்வர் சிங். அடுத்து சரியா தவறா வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒன் சரி, செகண்ட் ஒன் தவறு, தேர்ட் ஒன் தவறு. அதுக்கப்புறம் கூற்று மற்றும் காரணம் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மற்றும் நாலு சரி. இதில் அடுத்து முப்பதாவது கொஸ்டின் தவறான இணையை தேர்ந்தெடுக்க வந்து மருதுபாண்டியர் எட்டயபுரம். சரிங்களா? இதுதான் வந்து இன்றைக்கி நடைபெற்ற சமூக அறிவியல் வினாத்தாள்.